சரத்குமாரை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் வரலட்சுமியை திருமணம் செய்வதை போல நடித்து ஏமாத்திட்டாரு.
அதாவது விஷால் லவ்வுக்கு முன்னாடியே Nicholai லவ் பண்ணிருக்கு.
ஆமாம் ஆமாம். அதுக்கு Nicholai அப்போ கல்யாணம் ஆகலை. திட்டமிட்டு அந்த பொண்ணை
இல்ல, இப்ப தாய்லாந்துல கொண்டு வைக்க வேண்டிய காரணம் என்னய்யா?
மது மாது சூது, இதுதான் தாய்லாந்து.
ஓ
சினிமாவை பொறுத்த வரைக்கும் லவ் என்பதே ஒரு நாள் லவ் தான்.
ஓ
அடுத்த நாள் வேற பொண்ணை லவ் பண்ண போயிடும். இது அம்பிகாவதி அமராவதி காதலர் கொள்ள அவ்வளோதான்.
சின்ன ஒரு அட்ராக்ஷன் தான்
சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் அவர் அடுத்தவனுடைய கஷ்டத்தை தெரிந்து கொள்ளாத ஒரு நடிகர். ராதிகாவால் விலைக்கு வாங்கப்பட்டவர் தான் சரத்.
சரத்குமார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா? அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நடிகர் சரத்குமார் மகள் வரலட்சுமி Nicholai இவருடைய மேரேஜ் தான் இன்னைக்கு பெருசா பேசப்படுது. ஆஹ் இந்தியாவை கடந்து தாய்லாந்துல இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல கல்யாணம். என்ன காரணம் ஐயா இவ்வளோ ஒரு, அதாவது ஒரு நடிகையோடைய கல்யாணம் வந்து இவ்வளோ பிரமிப்பு பேசப்படுறது காரணம் என்ன ஐயா?
ராதிகாவினுடைய தந்தையார் M R Radha. M R Radha M G R Sivaji காலத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகர். அப்போது இரண்டு மூன்று தலைமுறையாக இவர்கள் வந்து சினிமா பிரபலம்.
பிரபலம்.
அப்போது லட்சங்கள் கோடிகள் எல்லாமே ஒரு சாதாரண விஷயம். ராதிகாவை பொறுத்தவரை நீங்கள் சித்தி சின்னத்திரை சீரியல், அதில் நீங்கள் இந்த டிவி வந்த பிறகு பெண்களை சீரியலில் கட்டி போட்டதில் சித்தி சீரியலும் ஒன்று. இதில்
நடிகை ராதிகாவுக்கும் ஒரு இது இருக்கு
ஆமாம், அவர் ரேடன் டிவி, இப்படி திரையுலகத்தில் கோடிகளை குவிக்க முடியும். அந்த அப்போல்லாம் எம்ஜிஆர் காலத்தில் ஒரு படத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா தான் எம்ஜிஆரே வாங்கினார். ஆனால் இப்போ நூற்றம்பது கோடி இரநூறு கோடி சாதாரணமாக போச்சு.
சம்பளம் சாதாரணமாக.
அப்போது சீரியல்லையே கோடிகளை குவிக்க முடியும்னா சீரியல் அரை மணி நேரம் ஓடுதுன்னா விளம்பரமே பதினஞ்சு லட்ச ரூபா இருபது லட்ச ரூபாய்க்கு வரும். அப்போ பணம் என்பது அவர்களுக்கு ஒரு பெரிய பொருட்டே அல்ல. அதே போல் சரத்குமார், சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் மிக சாதாரணமான ஒரு நபர். எப்படி சாதாரணமான நபர்னா, அவங்க அப்பா பிஐபியில் ஒரு தொலைத்தொடர்பு துறையில் ஒரு மத்திய அரசு அலுவலகர். மத்திய அரசு அலுவலருடைய மகன்தான் சரத்குமார். அப்போ இந்த மத்திய அரசு அலுவலர் மகனை ஒரு நல்ல கல்வி கொடுக்குறார், நல்லா படிக்கிறார். படித்த பிறகு இவருடைய அக்கா கேபிகே கந்தசாமி, தினகரன் கந்தசாமியினுடைய மனைவி.
ஓ!
அப்போது தன்னுடைய மைத்துனரை பெங்களூரில் இருக்கக்கூடிய தினகரனை பார்த்து கொள்ள அனுப்புகிறார். அவர் தான் அங்கே, அவர் தான் எடிட்டர், பேப்பர் பாய், அச்சகர், பிழை திருத்துபவர், நிருபர், இப்படி எல்லா வேலையும் அவர் தான். அப்போ இதில் இந்த ப படித்த இளைஞன் நீங்கள் சாயாதேவி யாருன்னா வரலட்சுமியுடைய அம்மா. அம்மா வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியினுடைய மகள். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் காதல். இந்த காதலை அங்கேயே திருமணம் பண்ணிக்கிறார். திருமணம் செய்து முடிஞ்ச பெங்களூர்லேயே வரலட்சுமி அம்மாவை அங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிறார்.
பெங்களூர்ல.
கல்யாணம் வரலட்சுமி பெங்களூர் தான் பிறக்குது.
ஓ!
அப்புறம் என்ன பண்ணுறாரு, அவருக்கு இந்த சினிமா ஆசை. சினிமா ஆசையில் சென்னைக்கு வர்றாரு. சென்னைக்கு வந்த பிறகு சினிமா துறையில் முதல்ல வந்து ஃபைனான்சியர், அப்புறம் நடிகர், அப்புறம் அவருக்கு பெரிய ஹிட்டு கொடுத்தது நாட்டாமை. நாட்டாமை படம் அவருக்கு ஒரு டபுள் ரோல், பெரிய ஹிட்டு. அப்புறம் அவருக்கு தொண்ணூற்றி ஆறில் அப்புறம் அவருக்கு அரசியல், ஏடிஎம்கே அரசியல், ஜெயலலிதா கூட நெருக்கம், அப்புறம் கருணாநிதி கூட வராரு.
தொண்ணூத்தாறுல.
இப்படி மாறி மாறி அப்புறம் சமத்துவ மக்கள் கட்சி, சொந்தமாக கட்சி ஆரம்பிக்கிறாரு. இந்த நேரத்தில் ராதிகா, ராதிகாவுக்கு முதல் கணவர் பிரதாப் போத்தன், அவர் டைவர்ஸ் ஆகுது. அப்புறம் ஒரு ஆங்கிலேயர் அந்த அம்மா கல்யாணம் பண்ணுது, அதுவும் டைவர்ஸ் ஆகுது. ஆங்கிலேயரை கல்யாணம் பண்ண விஜயகாந்த் ரெண்டு பேருக்கும் நிச்சயமாகி திருமணம் ஆகுது. திருமணம் ஆகிற கண்டிஷன் திருப்பதியில். அதை ராவுத்தர் அதை தடுக்கிறார்.
வேண்டாம் அப்படின்னு.
வேண்டாம், சினிமா நடிகை வேண்டாம்ப்பா, ராவுத்தர் தடுக்கிறாரு. ராவுத்தர் தடுத்த பிறகு தான் அப்புறம் விஜயகாந்த் யாரை கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னா பிரேமலதா கல்யாணம் பண்ணிக்கிறார்.
பிரேமலதா.
அந்த கோபத்தில் ராதிகா சரத்குமாரை கல்யாணம் பண்ண. இதுதான் சரத்குமார் மனைவி சாயாதேவியை விட்டுட்டு இரண்டாவது திருமணம் சரத்குமாருக்கு, ராதிகாவுக்கு மூன்றாவது திருமணம்.
ஓ!
இதுதான் இவர்களுடைய சுருக்கமான வரலாறு. சரத்குமாருடைய முதல் மனைவி சயாதேவி, சாயாதேவி அந்த அம்மா தான் வரல வரலட்சுமியுடைய அம்மா. அந்த அம்மா பெங்களூர் போயிருந்து இவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணி ராதிகாவோட ம மனைவியாகி குடும்பம் நடத்துகிறாரு. அப்போது இதுக்கு நடுவில் இந்த பொண்ணு இந்த பொண்ணு சினிமாவுக்கு வருது. அப்பா மாதிரி சினிமாவுக்கு வருது வரலட்சுமி. சினிமாவுக்கு வந்து இல்லை, அது அவருக்கு தெரியும் சினிமா எல்லாம் நடக்கணும்னு தெரியும்.
ஆரம்பத்துல நடிக்க கூடாதுன்னு சொன்னாராம்ல ஐயா?
ஆனாலும் நீங்கள் சங்கர் மகளை தடுத்து நிறுத்த முடியல. நூறு கோடி ரூபா வாங்குறாரு படத்துக்கு. ஆ ரெண்டு பொண்களும் சங்கரை மீறி சினிமா நடிக்குதுங்களே.
கண்டிப்பா.
இந்த அதிதின்னு ஒரு பொண்ணு, அப்போது இப்போ அது பெரிய பொண்ணு ஐஸ்வர்யா, கல்யாணம் ஆகி பாண்டிச்சேரியில் டைவர்ஸ் ஆகி. அப்போது திரையுலகத்தை சார்ந்தவர்களை சினிமாவில் பெண்களை நடிக்க விடாமல் தடுத்து நிறுத்தின ஒரே ஆள் சிவாஜி மட்டும்தான்.
ஓ!
அது சிவாஜி வீட்டுக்கு பெண்களை சினிமா நடிக்கவே இல்லை. இந்த சாந்தி ஆகட்டும் மற்ற அவங்களாகட்டும். அப்போது சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் சரத்குமார் மக சினிமா ஆர்வம், அந்த பொண்ணு அவர் சினிமா ஆசையை தடை போடலை, விட்டுட்டார். அப்போ அந்த அம்மா தெலுங்குக்கு போகுது, அப்புறம் தமிழில் நடிக்குது. அது நம்ம ஏன் கமலஹாசன் கமலஹாசன் இரண்டு பொண்களும் சினிமா நடிப்பை தடுக்க தடுக்க முடியலையே, ரெண்டு பொண்ணுங்களும் நடிக்குதே.
ஆமா.
ஆ ரஜினி பொண்ணு சினிமா நடிக்கலையே தவிர சினிமா எடுக்குதுங்களே,
ஆமா.
ஐஸ்வர்யாவும் சௌந்தர்யாவும். அப்போது பெரிய உச்சபட்ச நடிகராக இருந்தாலும் இந்த பெண்களுடைய ஆர்வத்தை, கலை ஆர்வத்தை தடம் தடைக்கு தடுக்க முடியும்.
தடுக்க முடியாது.
அதே நிலைமை தான் இப்போ வரலட்சுமிக்கும். வரலட்சுமி அப்போ சின்சியராக யாரை லவ் பண்ணுதுன்னா நம்ம விஷால் ரெட்டியை லவ் பண்ணுது. விஷால் ஆரம்பத்தில் விஷால் ரெட்டி, நீங்கள் அவர் உடைய அப்பா ஜி கே ரெட்டி ஒரு படம் எடுக்கிறார்.
ஆரம்பத்துல.
யாரை வச்சு? சரத்குமாரை வச்சு. சரத்குமார் அந்த படத்தை முடிக்காமல் பல கோடி நட்டம் ஜி கே ரெட்டிக்கு.
ஓ!
இது அவருக்கு ஒரு பெரிய மன உளைச்சல் ஜி கே ரெட்டிக்கு. அப்பா மன உளைச்சல், மகனுக்கு வருத்தம் விஷால் ரெட்டிக்கு. சரத்குமாரை பழி வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் வரலட்சுமியை திருமணம் செய்வதை போல நடித்து ஏமாத்திட்டாரு. இந்த செய்தி சினிமா உலகத்தில் இருக்கு, இன்னும் இருக்கு.
இன்னமும் இருக்கு.
ஆ
இல்ல ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க. அதுக்கு ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே. இதான் காரணமா?
அதான் இதான் காரணம். திட்டமிட்டு தன்னுடைய அப்பாவை பல கூடி நட்டமாக்கின, இழப்பீடு செய்த சரத்குமாரை, ஏன்னா சினிமா நட்டமானா சொல்லணும்னா துயரம் வரும். நீங்கள் எஸ் எஸ் ராஜன் அவர் கிறிஸ்துவ பாதிரி மாதிரி ஆகிட்டார். பல பேர் நீங்கள் சந்திரபாபு, ஆமாம், சந்திரபாபு இறந்தே போயிட்டார்.
கேரியரே மாறி போகும் இல்லையா?
இப்படி சொந்த படம் எடுத்த பல பேர் நீங்கள் என்ன ஆனாங்கன்னு தெரியல. இப்படி சொந்த படம் எடுத்து நீங்கள் பல கோடி நட்டாகி போச்சு ஜி கே நட்டு ஜி கே ரெட்டிக்கு. இது திட்டமிட்டு சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் அவர் அடுத்தவனுடைய கஷ்டத்தை தெரிந்து கொள்ளாத ஒரு நடிகர். அப்போது கடனாகி பிரச்சனையாகி நீங்கள் பல இடங்களை விற்று, வீட்டை விற்று, சொத்தை விற்று கடன்காரன் கொடுத்தே ஆகணும். இந்த இதை இதை பழி வாங்குவதற்காகத்தான் வரலட்சுமியை திருமணம் செய்வதாக ஏமாற்றி பழி வாங்கிட்டாருன்னு திரைத்துறையில் சொல்வதில் உண்மை இருக்குது. அப்போ அந்த பொண்ணு விஷாலை விட்டு விலகிருச்சு. விலகிய பிறகு அந்த பொண்ணு இப்போ அந்த நிக்கோலாய்க்கு திருமணத்துக்கு முன்பே நீங்கள் அந்த பொண்ணு அவரை விரும்புது. ஆனால் அவர் நடுவில் என்னாச்சுன்னு தெரியல. நீங்கள் அதை தெரிந்த பிறகு தான் அந்த பொண்ணு Nicholai கூட லவ் ஆகி திருமணம் ஆயிரும்னு தெரிஞ்ச பிறகு தான் அதை தடுக்கும் விதமாக கெடுக்கும் விதமாக தான் விஷால் அந்த பொண்ணை லவ் பண்ணார் செயற்கையாங்கிறாங்க.
ஓ!
ஆ
அதாவது விஷால் லவ்வுக்கு முன்னாடியே Nicholai லவ் பண்ணிருக்கு.
ஆமாம் ஆமாம். அதுக்கு நிக்கோலாய்க்கு அப்போ கல்யாணம் ஆகலை. நிக்கோ நிக்கோலாய்க்கு கல்யாணம் ஆகலை.
ஓகே. கல்யாணம் ஆகல.
அப்போ இந்த பொண்ணு எங்கே நல்லா போய் செட்டில் ஆயிரும், இதை அவங்க அப்பனை பழி வாங்கணும் என்பதற்காக தான் இந்த விஷால் ரெட்டி திட்டமிட்டு இந்த வாழ்க்கையை த தன்னை இந்த பொண்ணை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் இப்படி திட்டமிட்டு அந்த பொண்ணை அப்பாவை இப்போ பழி வாங்கிய வரலட்சுமியுடைய அப்பாவை பழி வாங்கணும்னா மகளை பழி வாங்குறாரு. அப்போ நிக்கோலாய்க்கு திருமணம் ஆகி போச்சு. இவர் அந்த பொண்ணு என்ன பண்ணுது, யாரை விரும்புது? நிக்கோலாயை. Nicholai விரும்பி ரெண்டு பேருக்கு பிரிவு வந்தது காரணம் அந்த காதலுக்குள்ள விஷால் போனதுனால தான்.
ஓ!
அவர்களுடைய அந்த காதலுக்குள்ள விஷால் பல வெளிநாடு போகிறாரு, சுற்றுறாரு, சிங்கப்பூர் இப்படி போய் இதை இவருடைய எண்ணப்படி அந்த பொண்ணை நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. பிரிந்த பிறகு தான் மீண்டும் நிக்கோலாயும் வரலட்சுமியும் காதலை துண்டித்த காதலை தொடர்கிறார். இதுதான் இப்போ எங்கே வந்து நிற்கிது? கல்யாணத்தில் வந்து நிற்கிது. இப்போ ராதிகா சரத்குமார் திருமணம் செய்த பிறகு சாயா அந்த வீட்டு சரத்தோட தொடர்பு இல்லை. சரத்து வந்து சாயாவை கடுமையாக கடுமையான தொந்தரவு பண்ணுறார், துன்பப்படுத்துகிறார்.
என்ன காரணம் ஐயா?
என்ன காரணம்னா, நீங்கள் சொத்து அந்த அம்மா பேரில் இருக்குது.
ஓ!
இப்போ இவருக்கு நீங்கள் ராயப்பேட்டை பெனிஃபிட் பண்ணல, அப்போவே ஐம்பது லட்ச ரூபா இவருக்கு கடன். இந்த கடன் ராதிகா தான் அடைச்சி தான் இவரை திருமணம் பண்ணுது.
ஓ!
சரத்குமாருடைய கடனை ராதிகா அடைக்குது. தனக்கு ஒரு கணவன் வேணும். ஆ அப்போது ராதிகாவால் விலைக்கு வாங்கப்பட்டவர் தான் சரத்குமார்.
சரத்குமார்.
இதுதான் உண்மை.
லவ்வெல்லாம் பண்ணல.
ஆ எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் என்ன லவ் இருக்க போகுது?
லவ்வெல்லாம் பண்ணல.
ஆ கலைத்துறை
இருந்தாலும் அப்ப ஒண்ணா நடிக்கும்போது ஒரு கிரஷ் வரும்ல ஐயா?
இல்லை, அது அதாவது சினிமாவை பொறுத்த வரைக்கும் லவ் என்பதே ஒரு நாள் லவ் தான்.
ஓ!
அடுத்த நாள் வேறு பொண்ணை லவ் பண்ண போயிடுவாங்க.
அந்த பெண் வேற ஒரு ஆணை லவ் பண்ண போயிடும். ஒரு நாள் லவ் தான். இது அம்பிகாவதி அமராவதி காதல் அல்ல.
<laughs>
ஆ அடைந்தால் மகாதேவி, இல்லையேல் மரண தேவிங்கிறது எல்லாம் ஒரு நாள் இரவோட அந்த லவ் முடிஞ்சிடும். சினிமா துறையில் அப்படி பெரிய லவ் எல்லாம் இல்லை, ஒரு ஈர்ப்பெல்லாம் அவ்வளோதான்.
ஒரு சின்ன ஒரு அட்ராக்ஷன் தான்.
இப்போ ரசிகனுக்கு தான் அது ஒரு பெரிய தீராத காதல், ஈர்ப்பு நடி.
அந்த ஈர்ப்பு இருக்கும்.
ஏன்னா இவனுக்கு இவனுக்கு அது பற்றிய அறிவு இல்லை, அது பற்றிய அறிவு இல்லை. நீங்கள் தினத்தந்தியில் பின்னப்புன்னு வரும். ஆ ஆதித்தனாரை பொறுத்தவரை அந்த ஆள் பாரிஸ்டர் படிச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஓ!
எங்கேயாவது சின்ன பள்ளிக்கூடத்துலேயே ஒரு படிச்சிருக்கலாம். பேரிஸ்டர் போய் படித்து இந்த இளைஞர்களை சினிமாவுக்குள் தள்ளிய பெரிய குற்றவாளி ஆதித்தனார் தான், தினத்தந்தி தான். பின்னப்புறம் என்ன, நானே நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். என்ன பண்ணுவான், பேச்சுலர் ரூமில் இந்த சினிமா நடிகை படத்தை வெட்டி ஒட்டி வச்சிருப்பான், ஒட்டி வச்சிருப்பான் ஆ ஒட்டி வச்சிருப்பான்.
அழகா கட் பண்ணி ஒட்டி வச்சிருப்பான். குறிப்பா பாத்ரூம்ல.
இதுக்கு தான் ஆதித்தனாருடைய அறிவும் ஆதித்தனாருடைய கல்வியும் ஆதித்தனாருடைய அரசியலும் பயன் பயன்பட்டதுன்னா அந்த ஆதித்தனார் எதுக்கு தேவை? காமராஜர் ஒழிப்பதற்காக கருணாநிதியுடைய கைக்கூலி தான் ஆதித்தனார். இன்னைக்கு வரைக்கும் தினத்தந்தி பிஜேபி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு, ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. எந்த முஸ்லீம்களும் இந்த கிறிஸ்துவர்களும் தினத்தந்தியை தொடக்கூட மாட்டான், தினமலரையும் தொட மாட்டான், தினத்தந்தியும் தொட மாட்டான். இப்படி தான் இருக்குது. அப்போது பின்னப், பின்னப்புனா வெட்டி பின் பண்ணி வச்சுக்கன்னு அர்த்தம் அந்த நடிகையை.
ஓ!
ஆ நீ அது உள்ளே வச்சு ஆய் சிவந்தி ஆதித்தன் கதையை உள்ளே போனோம்னா அது புழு பூத்து வந்துடும். அப்போது கடைசி வரைக்கும் இப்போ மாலதியோடு தான் அவர் இருக்கார். மாலதி பாலசுப்ரமணிய அம்மா இல்லை, பால பாலசுப்ரமணிய ஆதித்தனுடைய அம்மா மாலதி அல்ல. அந்த அம்மா வீட்டு ஒரு பால் அடைஞ்சு வீட்டில் குடியிருந்து செத்து போச்சு. இது ஒரு நடிகை. சிவந்தி ஆதித்தனுடைய மாலதி சிவந்தி ஆதித்தன் படம் வருது இல்லை, அது ஒரு நடிகை.
ஓ!
அவரே ஒரு அப்பா போட்ட பின்னப்ப மகனே பின்னப்பாக்கிட்டார். அப்பா போட்ட ஆதித்தனார் போட்ட பின்னப்ப மகன் சிவந்தி ஆதித்தனே பின்னப்பன்னு மாலதி தள்ளிட்டு வந்து அதை அதை வீட்டில் வச்சுட்டார். அந்த மாதிரி வீட்டோடு வெளியேறிடுச்சு.
ஓ!
நடிகை கொண்டு வீட்டில் வைக்கிறாரு. வச்ச உடனேயா ஒரிஜினல் மனைவி பாலசுப்ரமணிய அம்மா வீட்டை விட்டு வெளியேறிடுச்சு. பொறையார், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் பொறையார் ரத்னசாமி நாடாருடைய மகன். அது ஒரு பெரிய கதை. அப்போது சரத்குமாரை பொறுத்தவரை சரத்குமாருடைய முதல் மனைவி சாயாதேவி, இப்போ இரண்டாவது மனைவி ரா ராதிகா, எல்லாமே இப்போ மகளுடைய திருமண பத்திரிகை கொடுக்குறாங்க. சந்தோஷமாக இருக்கட்டும், நன்றாக இருக்கட்டும், நம்மளும் வாழ்த்துவோம். ஆனால்
நிச்சயதார்த்தம் ஒரு ஃபங்ஷனு, அதுக்கப்புறம் மெகந்தி ஃபங்ஷனு.
ஆமாம் ஆமாம், இது என்னன்னா இவர்கள் குடும்பத்தில் ஆடம்பரம் என்பது ஒரு சாதாரண விஷயம். நீங்கள் இப்போ பிஜேபியில் இணைந்ததுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. என்ன காரணம்னா, மத்திய அரசாங்க விளம்பர பணம் இருக்குல்ல, டிடிஹெச், அது வருஷத்துக்கு ஐம்பது கோடி ரூபாயிலிருந்து நூறு கோடி ரூபாய் வரைக்கும் விளம்பர படம் எடுக்கிறாங்க.
ஆமா.
இந்த விளம்பர படம் எடுப்பதுக்கான மொத்த குத்தகைதாரர், அதாவது ஒவ்வொரு மொழி படத்தில், தமிழ்னா த நீங்கள் பிரதமருடைய நலத்திட்டங்களை படமாக எடுத்து எல்லாத்துக்கும் கொடுக்குறது, அது ஐம்பது நூறு கோடி ரூபா. தமிழ் ஐம்பது, தெலுங்கு ஐம்பது, கன்னடம்.
ஒவ்வொரு மாநிலத்தையும் அந்தந்த மாதிரி.
அப்போ இந்த மொத்த கான்ட்ராக்டை குஷ்புக்கு கொடுத்துருக்காங்க ஐநூறு கோடி ரூபா. ஐநூறு கோடி ரூபாய்க்கு எடுத்தால் இரநூத்தி இரநூறு கோடி ரூபா கிடைக்கும் வருஷம்.
ஓ!
இதுக்காக ஆசைப்பட்டதாய் பாலகுமாராங்கிற மாதிரி இதுக்கு தான் ஓடி போய் பிஜேபியில் இணைஞ்சிருக்காங்க.
பிஜேபில கட்சியா நிச்சிட்டாரு.
இது ஆ அவன் ராத்திரி ரெண்டு மணிக்கு அவர் தூக்கம் கலைஞ்சிருக்கு. மனைவிட்ட கேட்டிருக்காரு, யார்ட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கேட்டிருக்காரு, அந்த அம்மா இணைஞ்சிருவோன்னு சொல்லிருச்சு, இணைஞ்சிட்டாங்க. இதுதான். அப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, ஆதிலிங்கம் வரலட்சுமியுடைய மேனேஜர், அவருக்கு என்ன பிரச்சனைனா, நீங்கள் அதான் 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 அதாவது அரபிக்கடலில் ஒரு கடத்தல் மினி படகை க நம்ம கடலோர காவல் படை கைப்பற்றுது.
இடையில ஏதோ போதைப் பொருள்ல மாட்டுனாரு.
அதில் பெரிய போதைப் பொருள் நிறைய இருக்குது. அது எங்கே போகுதுன்னா கொழும்பு போகுது. அப்படி பாகிஸ்தான்லேருந்து அரபிக்கடல் வழி எங்கே போகுது? கொ இலங்கைக்கு போகுது.
இலங்கைக்கு.
இலங்கை போகும்போது அது நம்ம இந்திய கடலோர காவல் படை திருவனந்தபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் கடல் மைலில் அந்த போட்டை பிடிக்கிறாங்க. போட்டை பிடிச்சி கடலோர காவல் படை பார்க்கும்போது அதில் ஏகே ஃபார்ட்டி செவன் போதைப் பொருளாக இருக்குது. அவர் அந்த அவங்க அவங்க வந்து சேட்டலைட் ஃபோன் உபயோகப்படுத்தியிருக்காங்க. யார்? அந்த கடத்தல்காரர்கள். ஏன்னா சேட்டலைட் ஃபோன் உலகம் பூரா தொடர்பு வச்சுக்கலாம்.
ஆமா.
இந்தியாவில் தடை செய்ய தடை செய்யப்பட்ட பொருள். அப்போது அந்த சேட்டலைட் ஃபோன்லேருந்து இல்லை ஆதிலிங்கத்துக்கு தொடர்பு தொடர்பு எடுத்திருக்காங்க. அப்போ ஆதிலிங்கம் யாருடைய மேனேஜரு?
வரலட்சுமியோட மேரேஜ்.
வரலட்சுமியினுடைய மேனேஜர். அப்போ வரலட்சுமிக்கு இதில் என்ன தொடர்பு? இந்த படத்து இந்த போதைப் பொருளில் ஆதிலிங்கத்துக்கு பணம் வந்ததா? அந்த பணத்தின் மூலம் ஏதாவது சினிமா தயாரிப்பு முயற்சி நடந்ததா? இப்படி என்னையே விசாரிச்சுது. இதெல்லாம் பார்த்தாரு சரத்குமார் ராதிகாவும். நமக்கு ஒரே கட்சி, காப்பாற்றுற கட்சி மோடியை தான். அதோட மோடி கட்சியில் சேர்ந்துட்டார். இது ஒரு விமர்சனமாக பார்க்கப்பட்டது. அப்போது இத்தனை விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. இப்போ இவர்களுடைய நிக்கோலாயுடைய திருமணம், அவர் பம்பாயில் ஆர்ட் கேலரி வச்சுருக்காரு, ஒரு பெரிய தொழிலதிபர். அவர் தான் எல்லா செலவும் பண்ணுறாராம். எங்கே வச்சு? தாய்லாந்தில் வச்சு.
தாய்லாந்துல வச்சு.
தாய்லாந்தில் யார் வேணாலும் போகலாம். தாய்லாந்து வந்து ஒரு உல்லாச நகரம். தாய்லாந்து ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விமான நிலையங்களுமே நீங்கள் ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்டட் இருக்கும், ஒரு ஒரு கட்டுப்பாடு இருக்கும். தாய்லாந்தும் கொழும்பும் உல்லாச பயணிகளுக்காக திறந்து விடப்பட்டிருக்கும். மது மாது சூது, இதுதான் தாய்லாந்து.
ஓ!
நீங்கள் அதே போல் கொழும்பு,
இல்ல இப்ப தாய்லாந்துல கொண்டு போய் வைக்க வேண்டிய காரணம் என்னய்யா?
அதாவது ஏதாவது ஒரு தீவில் வைக்கணும், ஏதாவது ஒரு தீவில் வைக்கணும்.
ஓ!
ரெண்டாவது, தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் உலகத்திற்குரிய உல்லாச பயணிகள் முழுக்க வந்து சேர்கிற இடம் தாய்லாந்து.
தாய்லாந்து.
அப்போது தாய்லாந்து என்பது ஒரு உலக சுற்றுலா பயணிகளுடைய உல்லாச புரி. அந்த உல்லாச புரியில் நீங்கள் எந்த எது எந்த ரெஸ் ரெஸ்ட்ரிக்டும் கிடையாது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்.
எப்ப வேணாலும்.
அதனால தான் அவர்கள் தாய்லாந்தை தேர்ந்தெடுத்தது. இந்த தமிழ் பட உலக நெட்டிசன்ஸ், இணையதளவாசிகள் எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடிய செய்தியாக ஒரு ஒரு வாரம் தான் ஓடிட்டுருக்கு. அதனால் எல்லா குடும்பமும் தாய்லாந்தில் போய் திருமணத்தை நடத்திட்டு உல்லாசமாக உல்லாச புரியது தாய்லாந்து. அதனால் அதை தா தாய்லாந்து தேர்ந்தெடுத்து அவர்கள் இந்த திருமணத்தை அங்கு பதிவு செய்கிறார்கள். நாமும் இதை பார்த்து ரசிப்போம், மணமக்களை வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
நன்றிய்யா.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.